வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த மாதிரி ஒரு கட்டி ரெண்டு வருஷமான வீடு, அழகான சூப்பர் வீடு காட்ட போகிறேங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து மாணிக்கா ரோட்டில் ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பள்ளிபாளையங்க, அங்கே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து நாலாவது வீடாக இருக்குங்க. நம்ம அருணோதயா சினிமாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. மங்களத்துலேருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டருங்க. எல்லா வசதி இருக்கிற ஏரியாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமலூர் பஞ்சாயத்து சேர்ந்த இடங்க இது. உங்களுக்கு இங்கே இந்த வீட்டிலேருந்து நடந்து போகிற தூரத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, பெட்ரோல் பங்க் இருக்குங்க, பெஞ்ச் ஸ்கூல்னு சொல்லி ஸ்கூல் தனியாக ஸ்கூல் இருக்குங்க உங்களுக்கு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணிகர் ஆஃபீஸு, பஞ்சாயத்து ஆஃபீஸ் எல்லா வசதியும் இருக்கிற ஏரியாங்க. சூப்பரான ஏரியா, டெவலப்பான ஏரியா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கட்டி ஒரு ரெண்டு வருஷமான வீடு, ஒரு ஆறு மாதம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒன்றரை சென்ட் இடத்துல இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்கோட அளவுங்க. செங்கல் சாரிங்க ஆலா பிளாக் பில்டிங் உங்களுக்கு பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. வீடு நல்லா ஃபினிஷிங்காக தெளிவாக இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு டோட்டல் ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்ச ரூபா பார்ட்டி சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தான். வேணுங்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. ஒரு ஃபேமிலிக்கு அழகான வீடுங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சன் சொல்லி ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல வீடு, அருமையான வீடு உங்களுக்கு. அவுட்டர் பாத்ரூம் மட்டும் தான் இருக்குங்க. டூ வீலர் பார்க்கிங் இருக்குது உங்களுக்கு. ஏரியா நல்லா இருக்குங்க. ஏரியா சுத்தமாக இயற்கையாக நல்லா இருக்குங்க. சூர தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியா அது உங்களுக்கு. ரோட்லேருந்து நாலாவது சைட்டுங்க. இருபத்தி மூணு தடத்தில் இருக்கும் வீடு. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. சூப்பரான வீடுங்க. டைரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசிக்கலாங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு வீடு நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒன்றரை சென்ட் இடங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இங்கே ஒரு சென்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வரைக்கும் விலை போயிட்டு இருக்குங்க உங்களுக்கு. நல்ல கரெக்டான ரேட்டை சொல்கிறாங்க. விலையை அனுசரித்து பேசி கொடுத்துருவாருங்க அவர். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து வீட்டை பாருங்கள். நல்ல வீடுங்க. நம்பிக்கையோடு வாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.